வருமானத்துக்கு அதிகமாக தான் இருக்குது, சமாளிக்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. நடுத்தர மக்கள்லாம் என்ன பண்ண முடியும்? கஷ்டம்தான். எங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் கஷ்டம்தான்.
கரண்ட் பில்லு எல்லாமே ஏற்றிட்டாங்க.
மாறினால் உண்டு, ஆட்சி மாறினால் உண்டு. மாறுன்னு எதிர்பார்க்குறோம், மாறு.
ஆமாம், அதெல்லாம் இந்த நாடு மா நாசமாக தான் போகுது. அடுத்த அடுத்தடுத்து புதுசு புதுசாக வந்தால் தான் யார் யார் நல்லா பண்ணுறாங்கன்னு தெரியும்.
கரண்ட்டு பில்லெல்லாம் சொந்த வீடு கிடையாதுங்க, வாடகை வீடு தான். ஆனால் அவங்க கேட்குற காசு கொடுத்து தான்.
அது நம்ம சேர் ஆட்டோ ஓலோ அதுமாரி அதுமாரி என்ன புக் பண்ணி நம்ம எதனா போயிடலாமான்னு தான் தோணுது. கவர்மெண்ட் பஸ்ஸில் போகிறதுக்கே தோண மாட்டேங்குது.
கரண்ட் பில்லு அதிகம் ஏறிக்குது, அதெல்லாம் கஷ்டம்தான்.
நாலு பேர் சம்பாரிச்சா கூட ஒன்று குடும்பம் நடத்த முடியல. நாலு பேர் இருந்தால் பரவாயில்ல, இல்லாதவங்கனால
ஆட்சி மாறினா நல்லா இருக்கும். மன்னராட்சி ஒழிஞ்சிட்டு மக்கள் ஆட்சி மாதிரி வரணும்னு நினைக்கிறோம்.
கண்டக்டர் அந்த ஸ்டாப்பிங்கில் நிறுத்தத்தில் தள்ளி நிறுத்துறான், அசிங்கமாக பேசுகிறான்.
ஓட்டு வாங்குறப்போ எல்லாத்தையும் நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி தான் வாக்குறுதி கொடுக்குறாங்க. ஆனால் வாக்குறுதியெல்லாம் அதிகமாகலாம் நிறைவேற்றுறதில்லை.
இது அவங்கள தான் கேட்கணும், ஆளுங்கட்சி தான் கேட்கணும். கலால போனாலும் கலால போனாலுன்றாங்க.
நாலு வருஷத்துல இதை தான் படுறோம் பாடு.
பஸ்ஸு ஃப்ரீயாக விட்டு இருக்கிற விலைவாசிலாம் ஏற்றி விட்டுட்டாரு, வேற என்ன செய்கிறாரு?
என் சம்பளம் என்னவோ எழுநூறுவா எட்நூறுவா தான். கரண்ட் பில்லே வந்து ஆயிரத்தி எட்நூறுவா ரெண்டாயிரம் ரூபா கிட்ட போகுது.
எந்த அடிப்படையில் அவர் சொல்கிறார், பேட்டி கொடுக்குறாருன்னு தெரியல. நாங்கள் இரநூறு தொகுதி ஆட்சி பிடிச்சிருவோன்னு அதெல்லாம் சும்மா பேச்சு. அதெல்லாம்
நிறைய நிறைய விஷயத்த சொல்கிறாங்க, நிறைவேற்ற மாட்டாங்க. அது கொஞ்சம் நல்லா இருக்கும் பேசுகிறாங்க.
தலைவருங்க சொத்து சேர்க்கணும், எம்எல்ஏங்க சொத்து சேர்க்கணும், அவங்கவுங்க பேரில் தான் பெனிஃபிட் இருக்கணும்னு பார்க்குறாங்களே. எங்களுக்கெல்லாம் உழைக்கிறது கிடையாது யாரும்.
விஜய் சொல்கிறாரு, ஒரு வார்த்தை விடுறாரு, நான் இது ஆகிட்டேன்னா உங்களுக்கு பங்கு தரேன். அது ஊழல் தானே, லஞ்சம் தானே. பப்ளிக்காகவே நீ லஞ்சம் கொடுக்குற மாதிரி தான் பேசுகிற. அப்புறம் எப்படி?
அடுத்த வருஷம் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இருபத்தாறுல மாறினால்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இல்லை தலைவா, கொஞ்சம் வாய்ப்பு கஷ்டம்தான்.
விலைவாசி உயர்வை பற்றி எப்படிமா இருக்கு? விலைவாசி
விலைவாசி அதிகமாக தான் இருக்குங்க. பூண்டு விலையே ஐநூறுரூபா ஒரு நாளைக்கு.
அரிசி நான் ஐம்பது ரூபாய்க்கு விற்றது இன்னைக்கு எழுபது ரூபாய் ஆயிடுச்சு.
விலைவாசி அதிகம் தான் இப்போ. வருமானத்துக்கு அதிகமாக தான் இருக்குது, சமாளிக்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. நடுத்தர மக்கள்லாம் என்ன பண்ண முடியும்? கஷ்டம்தான். எங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் கஷ்டம்தான்.
ரொம்ப அதிகமாக தான் சார் இருக்குது. எல்லாம் விலைவாசி எல்லாம் அதிகமாக தான் ஏற்றிருக்காங்க. கரண்ட் பில்லு எல்லாமே ஏற்றிட்டாங்க.
எப்படிமா இருக்கு?
அதிகமாக தான் இருக்குது, எல்லாம் மூணு மடங்கு அதிகமாக இருக்குது. அறுபது ரூபா வித்த அரிசி எண்பத்தஞ்சு ரூபா விற்கிது இப்போ.
சமாளிக்க முடியல. நாங்கள் லேடிஸுங்க தான் ரெண்டு மூணு பேர் வீட்டில் வேலைக்கு போகிறோம். என்ன ஒன்று
பண்றேன்னு சொன்னாங்க, கட்டுப்படுத்துறேன்.
என்ன கட்டுப்படுத்துறாரு? பஸ்ஸு ஃப்ரீயாக விட்டு இருக்கிற விலைவாசிலாம் ஏற்றி விட்டுட்டாரு, வேற என்ன செய்கிறாரு?
நான் ஃப்ரீ பஸ்ஸே வேண்டாம், நீங்கள் விலைவாசி கட்டுப்படுத்தினாவே போதும். ஃப்ரீயாக தரேன், ஆயிரம் ரூபாய் தரேன், ஐநூறுரூபா தரேன், நேராக அது ஒயின் ஷாப்பு தான் போகும். சரிங்களா? விலைவாசியில் யார் வந்தாலும் சரி, ஃப்ரீ வேண்டாம், கட்டுப்படுத்தினா போதும்.
ஆமாம், விலைவாசி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ஒன்றும் சமாளிக்க முடியல எங்களாலலாம். நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோங்க, ஏழைங்க, சொந்த வீடு வாடகை வீடு.
கரண்ட் பில்லு அதிகம் ஏறிக்குது, அதெல்லாம் கஷ்டம்தான்.
இப்போ மூணு ரூபா இருந்தது, இப்போ ஏழு ரூபா யூனிட்டு. வாடகை வீடாக இருந்தால் எட்டு ரூபா ஒம்பது ரூபா ஒரு யூனிட்டுக்கு. ரொம்ப அதிகமாக தான் ஏறிடுச்சு. கம்மியாகும்னு பார்த்தோம், இப்போ இருக்க இருக்க மேற்கொண்டு திரும்பி ஏறுறதை தவிர குறைஞ்ச பாடு இல்லை.
கரண்ட் பில்லு வந்து ரெண்டு மூணு மாதமாக வந்து விலை ஏறின்னு தான் இருக்குது, கம்மியாலாம் இல்லை. வர வர இப்போதைக்கு நான் இப்போ ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி எட்நூறுரூவா கட்டினேன்னா இப்போ நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டுறேன். அது எதனால் ஏறுது, எதுக்கோசம் ஏறுதுலாம் தெரில.
கரண்ட்டு பில்லெல்லாம் சொந்த வீடு கிடையாதுங்க, வாடகை வீடு தான். ஆனால் அவங்க கேட்குற காசு கொடுத்து தான் ஆகணும்.
டபுள் மூணு பங்காக ஏறி போச்சு கரண்ட்டு பில்லு. அதை எப்படி சமாளித்து நாங்கள் கட்ட முடியும் சொல்லுங்கள்? ஏழைங்களுக்கு தகுந்த மாரி அரசாங்கமே இல்லை சார். அவங்க அரசாங்கம் பணக்காரங்களுக்கு தான்.
கரண்ட் பில்லும் மூணு மடங்கு அதிகமாகிடுச்சு, எல்லாம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஆயிரம் ரூபாய் வருது, இப்போ நாலாயிரம் கட்டுறோம் நாங்கள்.
இப்போ மக்களுக்கான நான் நிறைய திட்டம் பண்ணியிருக்கோம், மக்களுக்கு நிறைய செயல்படுறோன்ற மாதிரி அந்த மாதிரி திட்டத்தில் நீங்கள் ஏதாவது பயன்பட்டுருக்கீங்களா?
என்ன திட்டம் பண்ணியிருக்கிறாங்க? நாங்கள் என்ன திட்டத்தில் வாங்கியிருக்கோம்? ஒன்றுமே கிடையாது.
நான் எதுவும் இல்லைப்பா. ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சொன்னாங்க, இப்போ ஒன்றும் வேலை எதுவும் கிடைக்கல. கிடைக்கும் போது தெரிஞ்சுக்கலாம்.
எங்களுக்கு நலத்திட்டங்கள் எதுவும் வரல. மகளிர் உரிமை திட்டமும் க கட்டாயிடுச்சு இந்த மாதத்துலேருந்து. தெரியல அது என்னன்ட்டு. நான் போயிட்டு இப்போ கேட்ட ஆயிரத்தி நூறில் இ சேவை மையத்தில் போட்டு கொடுத்தாங்க. அது போட்டு பார்த்தோம். அவங்க சொன்னாங்க கொஞ்ச நாள் நிறுத்தி வச்சுக்கிறேன்ட்டு. கேஸுக்கு இருபத்தஞ்சி ரூபா மானியம் வரும், அதுவும் கட் ஆயிடுச்சு. இந்த மாதத்துலேருந்து தான் கட் ஆயிடுச்சு. மற்றபடி எதுவும் இல்லை. எங்களுக்கு எந்த நல்ல சேவையும் வராது.
பெண்களுக்கு இலவச பஸ்லாம் விட்ருக்காங்க, அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கா?
ஆ, அதுக்கு தான் உட்காந்துக்கிறோம்.
எவ்வளோ நேரம் ஆச்சு?
இந்த ஒரு பத்து நிமிஷம் ஆகுது வந்து உட்காந்து.
கரெக்டாக தான் வருது. இருந்தாலும் அந்த ஃப்ரீ பஸ்ஸுக்கு அவங்க ஏற்றி போகிறதுக்கு இன்னும் கஷ்டப்படுறாங்க.
அது ஏன் ஃப்ரீ பஸ்ஸுன்றதுங்களா? நம்ம லேடிஸ் உட்காந்தா ஜென்ஸு பிடிச்சிட்டு வந்து நாங்கள் துட்டு கொடுக்குறோம், நீங்கள் நின்றுன்னு வரியான்னு கேட்குறான். கண்டக்டர் அந்த ஸ்டாப்பிங்கில் நிறுத்துறதில்ல, தள்ளி நிறுத்துறான், அசிங்கமாக பேசுகிறான்.
ஸ்டாப்பிங்லேயே நிறுத்த மாட்டுறாங்க. இதில் என்ன பெருமையாக நாங்கள் சொல்கிறது? யாரை பாரு ஃப்ரீ பஸ்ஸு தானே அப்படின்றாங்க. அதில் நாங்கள் என்ன சொல்கிறது?
இந்த இலவசம் கொடுக்கறதால தான் இந்த மாதிரி வருது.
ஆமாம், இலவசம் கொடுக்கறதால தான் கண்டிப்பாக இலவசம் கொடுக்கறதால தான் இந்த மாதிரி பிரச்சனையே வருது.
அதுக்கு முன்னெல்லாம் இருபது ரூபா முப்பது ரூபா இருந்தது, இப்போ அதிக அதிகமாக இருக்குது. ஒன்றும் முடியல. நாலு பேர் சம்பாரிச்சா கூட ஒன்றுக்கு குடும்பம் நடத்த முடியல. நாலு பேர் இருந்தால் பரவாயில்ல, இல்லாதவங்க நிலமை, வயசானவங்க இப்போ பொண்ணு பிள்ளைங்க எல்லாம் அவங்களுடைய நிலமை என்ன ஆகுது?
கவர்மெண்ட் பஸ்ஸில் நம்ம வந்து ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கம்மியாக இருக்கும். நம்ம சம்பளம் வாங்குறது எழுநூறுவா எட்நூறுவா தான் வாங்குகிறோம். அந்த சம்பளத்தோட சரி ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கம்மியாக இருக்குன்ட்டு கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏறினா மேலேயும் கீழேயும் பார்க்குறாங்க. அதுக்கு நம்ம சேர் ஆட்டோ ஓலோ அதுமாரி அதுமாரினா புக் பண்ணி நம்ம எதனா போயிடலாமான்னு தான் தோணுது. கவர்மெண்ட் பஸ்ஸில் போகிறதுக்கே தோண மாட்டேங்குது.
விலைவாசி கட்டுக்குள்ளே இருக்கணும். இருக்க நாலு பேர் சம்பாதிக்கிறாங்க இல்லையா, ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கவங்கன்னா ரொம்ப மெகா சிரமம். அந்த விலைவாசி வந்து ஃபஸ்ட்டு கட்டுப்பாடு கட்டுக்குள்ளே வரணும்.
ரெண்டு மணி நேரம் நின்று தான் பஸ்ஸே கிடையாது. உள்ளே அவர் சொல்கிறாரு, உங்க தான் நிறைய வண்டி உங்களுக்கு தானே விட்டுருக்காங்க, போக வேண்டியது தானே, அதுக்காக ஏன் காத்துங்கிறேன்றாரு. எங்கள் ரூட்டில் வந்து மெட்ரோ நடக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட பஸ்ஸு வராது, ஃபைவ் பி மட்டும்தான் ஊரில் போவோம். அதனால் நாங்கள் அதுக்கு தான் காத்துன்னு இருக்கணும்.
வேறு அவங்க வசதியானவங்களாம் வசதியாக தான் இருக்காங்க, அவங்களுக்கு குறை இல்லை. நாங்கள் தான் கஷ்டப்படுறவங்க தான் இதில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஓட்டு கேட்க வர சொல்ல மட்டும் அம்மா இதை செய்வேன் அதை செய்வேன் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன்றாங்க.
அப்புறம் வாங்கி முடித்தோடனே அவங்கவுங்க குடும்பம் தான் பிழைக்கணும்னு பார்க்குறாங்களே கண்டி நம்மளை கண்டுக்க மாட்டேன்றாங்க. என்ன பண்ணுறது? பெரிய பெரிய அந்த பண்ணுறாங்க.
ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் தான் இது பண்ணுறாங்க
நாங்கள் இப்படி பண்ணிவிடுவோம், அப்படி பண்ணிவிடுவோம், விலைவாசியை குறைச்சிடுவோம், நாங்கள் இதை செய்வோம், உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. விலைவாசிலாம் குறைக்கிறது மாதிரி தெரியல, இருக்க இருக்க ஏறிக்கின்னு தான் போகுது. நாங்களாம் எப்படி தான் பிழைக்க போகிறோன்னே தெரியாத தத்தளிச்சிக்கின்னு இருக்கோம்.
எங்கே குறையுது? குறைஞ்சா பரவாயில்ல. அன்றாட வியாபாரம் நம்மளுது. ஒரு நாளைக்கு என்ன கிடைக்கும்? இரநூறுவா முந்நூறுரூவா. முந்நூறுவான்றது எப்போனா ஒரு வாட்டி தான், மற்ற நாளெல்லாம் இரநூறுவா தான். அது எத்தனை போனாலே போதும். பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் காலேஜ் ஃபீஸ் கட்டினாலே போதும்.
இந்த இலவச பேருந்தெல்லாம் விட்டுருக்காங்க, கரெக்டாக டயத்துக்கு வருதா? பெண்களுக்கு
அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா அலட்சியப்படுத்துகிறாங்க பிரதர். அப்படின்னா இலவச பேருந்துன்னு சொல்கிறாங்க, ஆனால் அந்த இடத்துல நிறுத்த மாட்டாங்க.
பண்ணுறாங்களா பண்ணுறாங்க கவர்மெண்ட்டு
அது கரெக்டாக இது ப இது பண்ண மாட்டாங்க. அது வந்து டயத்துக்கு வர மாட்டேது, எல்லாம் டீலக்ஸ் பஸ் தான் வருது.
வருஷத்தில் பார்க்காதவங்க இனிமேல் வந்து பார்க்க போகிறாங்களா?
மாறும், மாறிடும்.
மாறும், ஆட்சியே பாருங்களா?
அடுத்த வருஷம் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இருபத்தாறில் மாறினால் அப்புறம் அவங்கள கேட்போம் கேள்வி. இது முடிய போகுது இல்லை, அடுத்தது அவங்கள கேட்டுருவோம் கண்டிப்பாக.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நாங்கள் தான் வெற்றி.
அது கடவுள்கிட்ட தாங்க இருக்குது, நம்ம கிட்ட கிடையாது. எல்லாத்தையும் அவன் பார்த்துன்னுக்குறான்ல, அவன் தான் பண்ணணும். அதே மாதிரி தான் விஜய் வந்து சிஎம் ஆகணும்னு எத்தோடனே சிஎம் ஆக முடியாது, ரொம்ப கஷ்டம் அது. அது மாதிரி சிஎம் சீட்டுனாவே கஷ்டமான சீட்டு அது. அடி ஸ்டாலின் மாதிரி அடிபட்டு கஷ்டப்பட்டு தான் உக்காந்தாரு. அது மாதிரி இவங்களும் அடிபடணும், அனுபவம் வைக்கணும். அனுபவம் இருந்தால் தான் அந்த சீட்டில் உட்கார முடியும். அவர் சொல்கிறார், விஜய் சொல்கிறாரு, ஒரு வார்த்தை விடுறாரு, நான் இது ஆகிட்டேன்னா உங்களுக்கு பங்கு தரேன். அது ஊழல் தானே. Note the point.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இல்லை தலைவா, கொஞ்சம் வாய்ப்பு கஷ்டம்தான்.
அதெல்லாம் சும்மா மக்கள் எந்த ஆட்சி வந்தாலும் மக்களுக்காக பிழைக்கிறது பண்ணுறதில்ல. அவங்கவுங்க குடும்பம் பிழைக்கணும், அவங்க சொத்து சேர்க்கணும், தலைவருங்க சொத்து சேர்க்கணும், எம்எல்ஏ அவங்க சொத்து சேர்க்கணும், அவங்கவுங்க பேரில் தான் பெனிஃபிட் இருக்கணும்னு பார்க்குறாங்களே. எங்களுக்கெல்லாம் உழைக்கிறது கிடையாது யாரும். நான் தான் சொல்கிறேன், பப்ளிக்கே சொல்கிறேன், எங்களுக்குன்னு ஐயா பொதுமக்களுக்குன்னு யாரும் கஷ்டப்படுறதில்ல. அவங்கவுங்க குடும்பம் பிழைக்கணும், சொத்து மேலே சொத்து சேர்க்கணும், அவங்க வசதியாக இருக்கணும், காரில் போகணும், ஒன்றுக்கு நாலு கார் கூட வாங்கி வீட்டில் நிறுத்திக்கணும், அப்படி தான் இருக்காங்க.
இளைஞருங்க வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வந்து கட்சிங்க வந்து ஒரு ரெண்டு மூணு கட்சிங்க கொஞ்சம் போட்டி போடும். நான் கட்சி பேர் சொல்ல விரும்பலை. நான் வேறு கட்சிக்கு ஓட்டு போடுவேன், நம்ம ஆளுங்க வேறு கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க, அது வேறு விரும்பலை. ஆனால் dmk வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆமாம்.
ஏன் எதனால மக்களுக்கான ஆட்சி தான் சொல்கிறாரு? மக்களுக்கான
மக்களுக்கு ஆட்சி அவர் மட்டும்தான் தெளிவாக சொல்லிக்க முடியும். நம்ம நம்மளால சொல்ல முடியாதுல்ல. நம்மளுக்கு பஸ்லேயே நம்மளுக்கு இது மரியாதை கிடையாது. மரியாதை நம்ம பசங்க இளைஞர் பசங்களுக்கே மரியாதை கிடையாது. இளைஞர் ஓட்டு தான் அதிகம். இளைஞர் ஓட்டே நம்மளுக்கு கிடையாத போது நம்ம என்ன பண்ண முடியும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல படிச்சவங்க வருவான்னு நினைக்கிறீங்களா?
ஆ, வாய்ப்பு இருக்குது.
படிச்சவங்க எதை வச்சு சொல்றீங்க?
ஆ, வாய்ப்பு இருக்குது.
படிச்சவங்க வருவாங்க.
ஏன்னா இப்போதைக்கு வந்து படிச்சவங்க தான் கொஞ்சம் நாலேஜு, ஜென்ரல் நாலேஜு, நெட்டு எல்லாமே அதிகம்ல. அதனால வந்து ஜென்ரல் நாலேஜ் யூஸ் பண்ணுறதுனால இளைஞருங்க வந்து முடிவு பண்ணால் மட்டும்தான் இது பண்ண முடியும். இளைஞருங்க வந்து என்ன வைக்கிறாங்களோ வயசானவங்க அவங்களாம் மனசு வச்சா முடியாது. இளைஞருங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கும்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லலை.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.